தொடர்ந்து இந்த SIR என்கின்ற நமது வாக்காளர் தீவிர சீர்திருத்த இந்த இயக்கத்திற்கு எதிர்க்கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கட்சிகள் தான் எதிர்த்து கொண்டார்கள். இன்னைக்கு நான் வரும்போது தம்பி விஜய் அவர்களின் கட்சி 16ஆம் தேதி இதற்கு எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது வேண்டாத ஒன்று. என்ன கேட்டா அதே மாதிரி ஒவ்வொரு கட்சியை காங்கிரஸ் தனியா போராட்டம் அறிவிக்கிறாங்க. இந்த SIR எதிர்த்து போராடுவதற்கு பதிலாக உங்களோட BLA2 தான் உங்க கூட பணியாற்ற போறாங்க, உங்களோட தொண்டர்கள் தான் பணியாற்ற போறாங்க. எங்க கட்சியை சார்ந்த தொண்டர்கள் எல்லாம் தேர்தல் ஆணையத்திற்கு உதவியாக எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்களும் எல்லாரும் தான் BLA2ன்னு பணியாற்ற போறாங்க. ஆக வெளிப்படையாக பணியாற்றுகிற இதற்கு எதற்கு நீங்க ஆர்ப்பாட்டம் செய்யற சக்தியை இந்த பணியை துரிதமாக நடத்துவதற்கு நீங்கள் எல்லாம் துணை புரிந்தீர்கள் என்றால் நன்றாக இருக்கும்.